அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற கோவில் பக்தவச்சல பெருமாள் கோவில். இது இந்த கோவிலை என்னை பெற்ற தாயார் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்தவச்சல பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா திருநின்றவூரில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் பூசலார் கோவில், திருநின்றவூரில் இருக்கிற பூசலார் கோவிலோட வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அந்த கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப கிட்ட தான் இருக்குது பக்தவச்சல பெருமாள் கோவில். இந்த கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. அப்படியா, நூற்றி எட்டு திவ்ய தேசம்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? திவ்ய தேசம் அப்படின்னா ஆழ்வார்கள் தரிசித்து இறைவனை போற்றி பாடிய பா போற்றி பாடல்கள் பாடிய இடங்களை தான் நம்ம திவ்ய தேசம் அப்படின்னு சொல்கிறோம். மூலவர் பக்தவச்சல பெருமாள், தாயாரோட பேரு என்னை பெற்ற தாயார், அவங்கள சுதாவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்துலேருந்து இரண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் பெருமாள் நின்ற கோலத்தில் நம்மளுக்கு நம்மளுக்கு காட்சி தரார். அது மட்டும் இல்லாமல் கல்யாண திருக்கோலத்திலையும் காட்சி தரதா சொல்கிறாங்க. குபேரன் ஒரு முறை அனைத்து செல்வங்களையும் இழந்துட்டு என்னை பெற்ற தாயாரை வேண்டி திரும்ப பெற்றதாக வரலாறு கூறுது. இன்னொரு ரெண்டு மூணு கதை இருக்குது. ஃபர்ஸ்ட் கதை பார்ப்போம். ஒரு முறை தாயார் மகாலட்சுமி மகாலட்சுமி அம்மையாரை தாயாரை திரு அப்படின்றதால திருன்னு சொல்லுவாங்க. திருனா மகாலட்சுமி அப்படின்னு அர்த்தம். பெருமாளை நீங்கி திருநின்ற ஊரில் நின்றுருக்காங்க, அதாவது தங்கியிருக்காங்க. ஆகையால இவ்வூருக்கு திருநின்ற ஊர் அப்படின்னு பேர் வந்தது. தாயாரோட தந்தை வந்து வருணன், சமுத்திரராஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து என்ன பண்றாருன்னா தாயாரை சமாதானம் செய்ய இந்த ஊருக்கு வந்து பெருமாளிடம் திரும்பி செல்லுமாறு கேட்குறாரு. ஆனா அவங்க மறுத்துடுறாங்க. சமுத்திரராஜன் பெருமாளிடம் சென்று தன்னோட மகள் மகாலட்சுமியை திரும்ப அழைத்து கொண்டு வருமாறு கேட்குறாரு. பெருமாளும் அவர்கிட்ட நீங்க முன்ன போங்க, நான் சீக்கிரமா வந்து சேர்றேன் அப்படின்னு கூறி அவர்களை அழி அனுப்பி வைக்கிறாரு. தன் மகளிடம் சமுத்திரராஜன் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் அவர்களது தந்தை இல்லை என்றும் நீங்கள்தான் என்னை பெற்ற தாயார் என்றும் சொல்றாரு. ஆகவே வைகுண்டத்திற்கு திரும்ப வருமாறு வேண்டாரு. பெருமாளும் அவ்விடத்துல வந்து சேர்றாரு. தாயாரும் மனசு மாறி அவரோட வைகுண்டம் செல்றாங்க. தன் பக்தன் சமுத்திரராஜனின் வேண்டுதோளின் வேண்டுகோளின்படி அந்த கோயில்ல திருமண கோலத்துல காட்சி தருகிறார் நம்மளுடைய பெருமாள். ஆகையால தான் பக்தவச்சல பெருமாள் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சமுத்திரராஜன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மகாலட்சுமி தேவியே தனக்கு மகளாக வர வர வரணும் அப்படின்னு பிள்ளை வரம் வேண்டாரு. மகாலட்சுமி அம்ப தாயாரும் தாமரை மலர் மேல அழகான பெண்ணாக பெண் குழந்தையாக தோன்றாங்க. குழந்தையை எடுத்து வளர்க்குறாரு. என்னை பெற்ற தாயாரே அப்படின்னு சொல்றாரு. இளம் பெண்ணாக வளர்ந்ததும் தன்னுடைய மகளை நாராயணனை திரும திருமணம் செய்து கொண்டு வீட்டோடு மாப்பிள்ளையாக நிபந்தனை விதிக்கிறாரு. இறைவனும் இதுக்கு ஒப்புக்கொள்றாரு. ஆகவே தான் இந்த கோயில்ல தேவிக்கு முதலில் பூஜை நடக்கும்.
நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. திருமங்கை ஆழ்வார் ஒரு முறை திருநின்றவூர் பெருமாளை வணங்கிட்டு பாசுரம் பாடாம, அதாவது பாடல் பாடாம போயிட்டாராம். உடனே தாயார் பெருமாள் கிட்ட போயிட்டு ஒரு பாடல் கூட ஒரு பாடல் கூட நம்ம கோயிலுக்கு பாடாமல் போயிருக்காரு, அவர்கிட்ட போய் நீங்கள் ஒரு பாடல் போய் பாடல் பெற்று வருமாறு திருந திருமங்கை ஆழ்வாரிடம் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு பெருமாளை அனுப்புகிறாங்களாம். அதற்குள்ள திருமங்கை ஆழ்வார் மாமல்லபுர கோவிலுக்கு போயிடுறாராம். பெருமாளின் எளிய எளிமையை கண்டு வியந்து ஒரு பாடல் பாடி திருமங்கை ஆழ்வார் அவர்கிட்ட கொடுக்குறாராம். அந்த பாடலை எடுத்துட்டு வந்து தாயாரிடம் கொடுக்க உடனே தாயார் வந்து திருப்தி அடையலையாம். திரும்பவும் பெருமாளை அனுப்பி, ஆழ்வார் எந்த கோயிலுக்கு போனாலும் பத்து பாடல்கள் தானே பாடுவார், இந்த ஒரு பாடல் தான் நம்மளுக்கு ஒரு பாடல் தானே பாடியிருக்காரு, ஆகவே மிச்சம் இருக்க பாடல்களையும் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு பெருமாளை அனுப்புகிறாங்க. அதற்குள்ள பார்த்தீங்கன்னா ஆழ்வார் மாமல்லபுரத்திலேருந்து திருக்கண்ணமங்கைக்கு வந்து சேர்றாரு. பெருமாளை பார்த்ததும் திருக்கண்ணமங்கை பெருமாளுக்கு பாடிய பத்து பாடல்களை திருநின்றவூர் பெருமாளுக்கும் சேர்த்து பாடியபடி இணைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பெருமாளை நீங்கள் வழிபடுறதுக்கு எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷனே தான் போகணும். அங்கேருந்து ஷேர் ஆட்டோ இருக்குது, ஆட்டோ இருக்குது. ரொம்ப கிட்ட தான், ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கூட ஆகாது நீங்கள் அந்த கோயில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோயிலுக்கு ரீச் ஆகிறதுக்கு. கண்டிப்பாக போங்க. இது ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். ரொம்ப அதாவது வந்து மற்ற இடத்துல இருக்கிற தாயாருக்கும் இந்த தாயாரை வந்து என்னை பெற்ற தாயார் அப்படின்னு அன்போடு அழைக்கிறாங்க. ஸோ அவங்களோட தரிசனத்தை கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக போய் பெருமாளையும் தரிசிக்குங்க. நன்றி. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற வெப்சைட்டில் தான் இமேஜஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்திருக்கேன். ஸோ அவங்களுக்கு நான் கண்டிப்பாக thank பண்ணிக்கிறேன். ஸோ மீண்டும் வேறு ஒரு கோயிலோட வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.